Hi hello welcome back to Aakash Interiors. இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். சென்னை ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கத்தில் இந்த சைட்டு தான் பார்க்குறோம் நம்ம. இது ஒரு த்ரீ பிஹெச்கே ஹவுஸ் இன்டீரியர் தான். இது என்ட்ரன்ஸ்லேயே உள்ளே வந்ததுமே ஒரு கிச்சன், மாடுலர் கிச்சன் தான் இது. அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா யூனிட்டோட பண்ணியிருக்கோம். இதில் இதில் வந்து orange colour glossy finish, high glossy ஃபினிஷிங்கில் தான் இந்த கிச்சன் யூனிட் ஃபுல்லாகவே பண்ணியிருக்கோம். இது கம்ப்ளீட்டாக modular kitchen, base unit and wall unit எல்லாமே சேர்த்து இங்கே இருக்குது. கம்ப்ளீட் இது ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது ஓப்பன் ஸ்பைஸ் ரேக்கோட இது த்ரீ டோர் கபோர்ட்ஸு. லாஸ்ட்டில் ஒரு டோர் இருக்கு இல்லையா, இந்த டோர் பார்த்தீங்கன்னா ஆர்ஓ அந்த யூனிட் வைக்கிறதுக்காக அந்த ஸ்பேஸ் இருக்குது. இந்த சைடு ஆப்போசிட் சைடு பார்த்தீங்கன்னா பூஜா யூனிட் ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்தில் வந்து storage unit, base and wall யூனிட்டோட இருக்குது. கிச்சனில் வந்து loft frame with shutters grey கலரில் இருக்குது. அதுவும் வந்து ஹை கிளாஸி ஃபினிஷிங்கில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து கிச்சன் ஏரியா. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா செம்பாக்கத்தில் இருக்குது. ஈஸ்ட் தாம்பரம் செம்பாக்கம் அகிலா ஹைட் அப்படின்ற ப்ராஜெக்டில் ஒரு அறுபது சைட்டு நம்ம பண்ணியிருக்கோம். அதில் ஒன் பை ஒன்னாக தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதுதான் வந்து இந்த வீட்டில் பண்ணுற ஒர்க்கு. இது வந்து த்ரீ பிஹெச்கே. ஸோ இதுலேருந்து கிச்சன்லேருந்து வெளியில் நம்ம போனோம்னா ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இது வந்து டைனிங் ஏரியா. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது வாஷ் பேசின் இருக்குது. அதுக்கு பேஸில் வந்து ஒரு storage unit, two door cupboard இது பேஸில். அதுலேருந்து லெஃப்டில் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடம். ஸோ மாஸ்டர் பெட்ரூம்லேயும் இது மேட் ஃபினிஷ்லேயே பண்ணியிருக்கோம். இது டூ டோர் வார்ட்ரோப் கபோர்டு, மேலே வந்து லாஃப்ட் வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ். ஸோ இது இந்த மாஸ்டர் பெட்ரூமில் பண்ணியிருக்க ஒர்க் இது. ஸோ இது எல்லாமே வந்து சேம் கலரில் தான் இருக்கும். மாஸ்டர் பெட்ரூம் அந்த த்ரீ பெட்ரூம்ஸ் இருக்கு இல்லையா, த்ரீ பெட்ரூம்ஸ்லேயும் சேம் கலர் தான் இது. ஸோ இது அடுத்த பெட்ரூமில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா த்ரீ டோர் வார்ட்ரோப் கபோர்டு இது. ஸோ இந்த கபோர்டுக்கு மேலேயும் வந்து லாஃப்ட்டு ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸோடு இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து மேட் ஃபினிஷ் தான். ஸோ இதுலேருந்து வெளியில் வந்ததும் தேர்ட் பெட்ரூம் தான் நம்ம பார்க்கலாம் அடுத்தது. ஸோ இதே மாதிரி தான் எல்லாமே இந்த இடத்துல பண்ணியிருக்கோம். ஸோ நம்மளோட ஃபேக்ட்ரி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை ஈஸ்ட் தாம்பரம் மாடம்பாக்கத்தில் இருக்குது. நம்மளோட ஃபேக்ட்ரி ப்ரைஸ் வந்து ஸ்டார்டிங் வந்து five fifty per square feet rate. இது வந்து ஃப்ரேம் வித் ஷட்டர்ஸ்க்கு ரேட்டு. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு தே யாருக்கு தேவைப்படுதோ இங்கே மேலே கொடுத்துருக்க இந்த நம்பரில் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இமிடியேட்டாக மெஷர்மெண்ட் எடுத்து கோட் கொடுத்துருவோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.